Welcome to Taj Tarpaulin. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் பயன்படக்கூடிய ஒரு தரமான ஒரு பொருளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது மழைக்காலம் அப்படின்றதுனால டூ வீலரில் டிரைவ் பண்ணும்போது கொடை சேஃபா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். உங்களுக்கான சேஃபான ஒரு ப்ராடக்ட்டை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ரெயின் கோட். இந்த ரெயின் கோட் பார்த்தீங்கன்னா 3 வயசு குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதில் என்னென்ன சைஸ் இருக்குது, இதில் என்னென்ன ப்ரைஸ் வருது அப்படின்றது நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 ரூபா வருது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 300 ரூபா வருது. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 300 ரூபா வருது. 350. இதில் நிறைய கலர் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 3 வயசு குழந்தைங்க தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 350. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ரூபா வருது. பார்த்தீங்கன்னா ஷர்ட்டு அண்ட் பேண்ட் ரெண்டுமே செட்டாக வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ரூபா வருது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 400. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 400. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 400. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400 ரூபா வருது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 600 ரூபா வருது. இது பார்த்தீங்கன்னாக்கா எலாஸ்டிக்கு நீங்கள் ஜெர்கினாவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மழைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரெயின் கோட்டாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 700 ரூபா வருது. இது பெரிய ஆளுங்க எல்லாருமே தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய கலர் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் நான் ஒரு குறிப்பிட்ட சைஸை நான் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன சைஸ் வேணும் அப்படின்றது நீங்கள் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். என்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா கலர் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 3 வயசுலேருந்து தாராளமாக 5 வயசு வரைக்கும் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நிறையா கலெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறையா கலர் அவைலபிளாக இருக்குது. நிறையா கலர் நிறையா குவாலிட்டி இருக்குது. ஓகேங்களா? நான் ஒரு குறிப்பிட்ட சைஸாக நான் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோவில் காமிச்சிருந்தா வீடியோ லென்த்தாக போகும். இது மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் குழந்தைங்களுக்கு தாராளமாக இது யூஸ் ஆகும். ஓகே, ஸ்கூல் பேக்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் ஃபோல்டு பண்ணி வைக்கலாம். இல்லை டூ வீலரில் ட்ரைவ் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த பெட்ரோல் டேங்க் கவரில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோல்டு பண்ணி வைக்கலாம். இந்த கடையோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Alangayam Gandhi road market bus stop. அதாவது இந்த கடை பார்த்தீங்கன்னா ஆலங்காயத்தில் இருக்குது. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கடைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா தார்பை, ஷார்ட் நெட், கயிறு இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சப்ளை பண்ணிட்டுருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கடைக்காரங்க யாருன்னா இருந்தீங்கன்னாக்கா இந்த டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். கடைங்களுக்கும் நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஹோல்சேல் விலையில் நம்ம சப்ளை பண்ணுறோம். Okay friends.